Usilampatti P Ayyappan M L A முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா நினைவு நாள் அனுசரிப்பு. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி தேவர் சிலை அருகே முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா எட்டாம் ஆண்டு நினைவு நாள் அதிமுக ஓபிஎஸ் அணி சார்பாக உசிலம்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் பி ஐயப்பன் தலைமையில் அனுசரிப்பு. தமிழக முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா நினைவு நாளை முன்னிட்டு ஓபிஎஸ் அணி சார்பாக உசிலம்பட்டி பி ஐயப்பன் எம்எல்ஏ தலைமையில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். முன்னாள் எம்எல்ஏ பாண்டியம்மாள், மாவட்ட நிர்வாகி பிரபு, உசிலம்பட்டி நகர செயலாளர் சசிகுமார், ஒன்றிய செயலாளர் ஜான்சன் கோஸ்மின், வேங்கை மர்வன், செல்லம்பட்டி ஒன்றிய செயலாளர் ஐயனார்குளம் ஜெயக்குமார், போத்திராஜா சவுந்தர பாண்டியன், சேடப்பட்டி ஒன்றிய செயலாளர்கள் பெருமாள் தாடையாம்பட்டி ஐயர் மற்றும் வில்லானி பாண்டி அழகுமாரி சவுந்தரபாண்டியன் மற்றும் நகர ஒன்றிய நிர்வாகிகள் கலந்து கொண்டு மலர் அஞ்சலி செலுத்தினர்.
கரம் தன் வந்து பாரம்மா.
ஹலோ.
யாவும் இந்த மண்ணில் நிரந்தரமா இருந்திடுமா? ரத்தத்தின் ரத்தங்கள் துடிக்குதம்மா. ஏழை உள்ளங்களின் இதய தெய்வம் எங்கே அம்மா? என் தலைவன் என்று இங்கு வருவாரம்மா, என் தலைவன் என்று இங்கு வருவாரம்மா. ரத்தத்தின் ரத்தங்கள் துடிக்குதம்மா, தாய் குலமே இன்று கலங்குதம்மா. ரத்தத்தின் ரத்தங்கள் துடிக்குதம்மா.
இன்று தங்க தாரகை ஏழை எளிய மக்களுக்காக தன் வாழ்நாளை அர்ப்பணித்த புரட்சி தலைவி அம்மா அவர்களின் எட்டாவது நினைவு தினம் இன்று நமது உசிலம்பட்டி நகராட்சி ஐயா பசும்பொன் தேவர் சிலை அருகில் மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. போகலாம். அப்படிப்பட்ட புரட்சி தலைவி அம்மா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் நம்மை விட்டு பிரிந்தாலும் ஏதோ ஒரு மூலையில் நேற்றைய தினம் அண்ணன் ஓபிஎஸ் அவர்களுக்கு சாதகமான ஒரு தீர்ப்பை சென்னை உயர்நீதிமன்றம் வழங்கி இருக்கிறது. அந்த எடப்பாடி கையாண்டு கையாளாகாத எடப்பாடி அந்த சின்னத்தை அபகரிக்கிற இந்த நேரத்தில் உயர்நீதிமன்றம் தேர்தல் ஆணையத்திற்கு ஒரு உத்தரவிட்டிருக்கிறது. மாண்புமிகு ஓபிஎஸ் அவர்களின் ஆலோசனையின் பேரில் தான் இந்த இரட்டை இலை சின்னத்தை ஒதுக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்திற்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் எடப்பாடி பழனிசாமி என்னதான் அங்கே பொய்யான
வந்திருக்காரு. அண்ணன் ஓபிஎஸ், அண்ணன் டிடிவி அவர் ஆசியுடன் அடுத்து எம்எல்ஏ வந்து மாமன் தான்.